அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய பெரிய தேவைகளுக்கும் ஒரே நாளில் பதில் கிடைக்கக்கூடிய, இன்னும் அவசர தேவைகளுக்கு உடனுக்குடன் பதில் கிடைக்கக்கூடிய ஒரு மந்திர வார்த்தையை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப இலகுவான வார்த்தை தான், ஆனால் இதனுடைய சிறப்பு நம்மள யாருக்குமே தெரியாது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வார்த்தையை கொண்டு எந்த தேவையை கேட்டாலும் அல்லாஹ் மறுக்காமல் கபூல் செய்வான். ஏன்னா அல்லாஹ் மயங்கக்கூடிய வார்த்தை, அதிசயங்களை நிகழ்த்தக்கூடிய வார்த்தை. இந்த வார்த்தையினுடைய சிறப்பு நம்மள யாருக்கும் தெரியாது. அதாவது தமிழ் பேசக்கூடியவங்களுக்கு அவ்வளவாக தெரியாது. இன்னும் உருது பேசக்கூடிய நாட்டில் இந்த வார்த்தை தான் duaqabool ஆகக்கூடிய பொக்கிஷமான மந்திரமான வார்த்தையாம். உருது பேசக்கூடிய ஒரு தோழி எனக்கு இருக்காங்க. அவங்க தான் சொன்னாங்க, எங்களோட நாட்டில் எங்களோட ஆலிம்கள் எந்த பிரச்சனைக்கு போனாலும் இந்த வார்த்தையை தான் சொல்லித் தருவாங்க. எங்களோட எல்லா தேடல்களுக்குமே இதை கொண்டு தான் எங்களுக்கு வஜீஃபா சொல்லுவாங்க, எங்களுக்கு உடனே பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் அந்த தோழியோட வாழ்க்கையில் இந்த வார்த்தை மிகப்பெரிய அதிசயத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது அவங்களோட கணவர் ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. அவங்கக்கிட்ட நிறைய பொறுப்புகள் ஒப்படைக்கப்படுது. மிகப்பெரிய ஒரு வேலையை ஒரு ஃபைலை வந்து கொடுக்குறாங்க. அவருடைய கணவர் அதை வந்து மிஸ் பண்ணிடுறாரு. 3 நாட்கள் தேடி திரியிறாங்க, ஆனால் அவங்களுக்கு எந்த பலனுமே கிடைக்கல. 4வது நாள் வேலையே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. இன்றைக்கு வேலைக்கு போனால், ஆஃபீஸுக்கு போனால் வேலைக்கு நீங்கள் வேணாம் அப்படின்னு லெட்டர் எழுதி கொடுக்கக்கூடிய அந்த நேரம் வந்துருச்சு. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலையாம். ஆலிம்கள் கிட்ட போயிட்டு கேட்டாங்களாம், அவசர தேவை, இன்றைக்கு எங்களுக்கு இரவுக்குள்ளே எங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கணும், ஏதாவது ஒரு வழியில் எங்களுக்கு பதில் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்போ தான் அந்த ஆலிம் சொன்னாங்களாம், இந்த வார்த்தையை மட்டும் வெறும் 35 முறை உங்களோட கணவனை ஓதிட்டு போக சொல்லுங்க அப்படின்னு. அதே போல் இவங்களும் 35 முறை ஓதிட்டு தன்னோட கணவனையும் ஓத சொல்லிட்டு போகிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவங்க தேடிட்டு இருந்த அந்த ஃபைல் அவங்களுக்கு கிடச்சிருச்சு. அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். ஏன்னா வேலையே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது போல் சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ ஒரு துக்கமான ஒரு விஷயம் அப்படின்னு. அல்ஹம்துலில்லாஹ், இந்த திக்ரு தான் அவங்களுக்கு தகுந்த நேரத்தில் அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்று கொடுத்துருக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் எந்த ஒரு அவசர தேவைனாலும் சரி, அல்லது அவசியமான தேவைனாலும் ஒரே ஒரு முறை இந்த திக்ரை நீங்கள் ஓதி பாருங்க. ஏன்னா எத்தனையோ அமல்கள் நீங்கள் செஞ்சுருப்பீங்க, ஆனால் இந்த திக்ரோட அருமை இதை நீங்கள் ஓதனா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா அல்லாஹ் மயங்கக்கூடிய வார்த்தை. இன்னும் இந்த வார்த்தைக்கு ஏராளமான நன்மைகள் இருக்குது. அந்த வார்த்தை என்ன அப்படின்னா முஹம்மது ரசூலுல்லாஹ் அஹ்மது ரசூலுல்லாஹ். நபி அவங்களுடைய பெயர் தான். அல்லாஹ்வினுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வினுடைய தூதர் அஹ்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முஹம்மத் அப்படின்னா புகழுக்குரியவர், அஹ்மத் அப்படின்னா புகழ் மிக்கவர். எப்படி அல்லாஹ்வினுடைய திருநாமங்களுக்கு சிறப்புகள் இருக்கோ அதே போல தான் நமது ரசூல்லாவோட பெயருக்கும் அவ்வளவு மகத்துவங்களும் சிறப்புகளும் இருக்குது. எப்படி அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு துஆ கேட்டால் கபூல் ஆகுதோ அதே போல தான் நமது ரசூல்லாவோட ஒவ்வொரு பெயரையும் எடுத்துக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு பதில் தருவான். இன்னும் அல்லாஹ் மகிழ்ச்சியோடு நமக்கு உதவி செய்வான். ஏன்னா அல்லாஹ்வினுடைய பெயரை அழைப்பதை விடவும் ரசூல்லாவோட பெயரை அழைக்கிறத அல்லாஹ் விரும்புகிறான். சலவாத்து சொல்கிறத அல்லாஹ் விரும்புகிறான். ஏன்னா ரசூல்லாவோட ஒவ்வொரு பெயரை நம்ம சொல்கிறதுக்குமே சலவாத்து ஓதக்கூடிய நன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். சலவாத்து சொல்லிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் ஆனந்தத்தில் மூழ்குவானாம். அல்லாஹுக்கு பிடிச்ச அமல் செய்யணும் அப்படின்னா சலவாத்து சொல்கிறது தான் சிறந்த ஒரு அமலாக இருக்கும். அல்லாஹுவை திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு அமல் அப்படின்னா சலவாத்து சொல்கிறது தான். ரசூல்லாவோட ஒவ்வொரு பெயரை கொண்டும் நீங்கள் திக்ரு செய்யுங்க, கண்டிப்பாக உங்களோட தேவைகளும் உங்களுக்கு கபூலாகும். இன்னும் அல்லாஹ்வினுடைய பொருத்தமும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது ரசூல்லாவோட இந்த இரண்டு பெயர்களுக்கான சிறப்பு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நம்மோட ரசூல்லாவிற்கு இந்த பெயர் யார் வச்சாங்க அப்படின்னா நம்மோட ரசூல்லாவோட பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவங்க தான் முஹம்மத் அப்படின்னு பெயர் வச்சுருக்காங்க. அவங்களுடைய கனவின் மூலமாக அல்லாஹாலா காட்டி கொடுத்த பெயர், இந்த பெயரை தான் வைக்கணும்னு அறிவுறுத்தப்பட்டது. அஹ்மத் அப்படின்னு எப்படி பெயர் வந்தது அப்படின்னா நமது ரசூல்லாஹினுடைய தாயார் ஆமீனா அம்மா அவங்க ரசூல்லாவை கருவுற்றிருக்கும் போது அவங்களுடைய கனவின் மூலமாக இந்த பெயரை தான் வைக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. ஆமீனா அம்மா எப்போவுமே அஹ்மத் அப்படின்ற பெயரை சொல்லி தான் நமது ரசூல்லாவை கூப்பிடுவாங்களாம். அப்படி இந்த இரண்டு பெயருக்குமே அவ்வளவு மகத்துவங்கள் இருக்குது. இந்த மகத்துவங்கள் நம்மள பலருக்கும் தெரியாது. இன்றையிலிருந்து இன்ஷா அல்லாஹ் இந்த இரண்டு பெயரையும் நீங்கள் திக்ரு செஞ்சு பாருங்கள். உங்களோட எந்த தேவையினாலும் இந்த திக்ரை 35 முறை ஓதுங்க. அதிசயங்களை அல்லாஹால நிகழ்த்தி காட்டுவான். இந்த திக்ரே அதிசயங்களை நிகழ்த்தக்கூடிய திக்ரு தான்.
இன்னும் இந்த திக்ரை கொண்டு நம்மோட ஒவ்வொரு தேவைகளுக்கும் ஒவ்வொரு வஜீஃபாக்கள் இருக்குது. இன்னும் பணம் தேவை உடையவங்களுக்கு ஒரு அற்புதமான வஜீஃபா இருக்குது. இன்ஷா அல்லாஹ் ஜுமாவுடைய தினத்தில் தான் அந்த வஜீஃபாவை செய்யணும். தேவைப்படுறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் ஒரு ஜுமாவுடைய தினத்தில் இதனுடைய வஜீஃபாவை நம்ம பார்க்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் எவ்வளோ பெரிய தேவையாக இருந்தாலும், அவசர தேவையாக இருந்தாலும் நபி அவங்களுடைய சிறப்பான இந்த இரண்டு திருநாமங்களை வெறும் 35 முறை ஓதிடுங்க. அன்றைக்கு இரவுக்குள்ளே அல்லாஹ் தாலா ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு உதவிகள் கொடுத்துருப்பான். இன்னும் இந்த பெயரை ஓதுறதுக்கான நன்மையும் உங்களுக்கு கிடைச்சிரும். இன்னும் ரசூல்லாவோட பெயரை அதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் ஓத தொடங்குனீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக ரசூல்லாவை கனவுல பார்ப்பீங்க. இப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் எவ்வளோ பெரிய தேவையினாலும் சரி, அவசர தேவையினாலும் சரி, இந்த திக்ரை 35 முறை ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ் அன்றைக்கு இரவுக்குள்ளே அல்லாஹ் பதில் தராமல் விட மாட்டான். ஏதோ ஒரு வழியில் உதவிகள் கொடுக்காம இருக்கவே மாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான ரசூலுல்லாஹ்வின் மீது சலவாத்து சொல்லக்கூடிய இந்த அற்புதமான திக்ரை ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.